வணக்கம் உறவுகளை, இன்றைய தினம் இரத்தத்தில் கையெழுத்திட்டு இந்திய தேசிய இராணுவத்தில் பணியாற்றிய ஜெயராமன் முதலியாரை பற்றி தான் காண இருக்கின்றோம். இவர் அகமுடையார் வழித்தோன்றல் என்பது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர போராட்ட தியாகி ஜெயராமன் முதலியார் அவர்கள் வேலூர் மாவட்டம் உசூர் பகுதியில் இருபத்தி ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடத்தில் பிறந்தார். தனது பதிமூன்றாம் வயதில் அணைக்கட்டு பகுதியில் மவுண்ட் என்ற பள்ளியில் படித்து வந்தார். தான் படிக்கும் பள்ளியில் காந்தி பற்றிய பாடல்களை பாடினார். அது ஆங்கிலேயரின் பள்ளி என்பதால் ஆசிரியர்கள் மிகுந்த கோபத்துடன் ஜெயராமனை அடித்தனர். இவர் ஆசிரியரை பதிலுக்கு அடி கொடுத்துவிட்டு பள்ளியை விட்டு சென்று விட்டார். பின்பு ஜெர்மன் படையில் பணியாற்றுவதாக தகவல் கிடைத்தது. சரியான உணவு, உறக்கம் கிடையாது, எந்த வகையிலும் வருமானம் கிடையாது, உயிருக்கு உத்தரவாதமும் கிடையாது. இதனையெல்லாம் மனப்பூர்வமாக ஏற்று இரத்தத்தில் கையெழுத்திட்டு நாட்டை காக்க வாருங்கள் என்ற அழைப்பை ஏற்று இளம் வயதிலேயே நேதாஜியின் ஐஎன்ஏ படையில் ராக்கெட் பாராசூட் பிரிவில் சிறப்பு அதிகாரியாக பணியாற்றினார். நேதாஜி தலைமையில் இராணுவத்தில் பணியாற்றிய போது சான்சிராணி படைப்பிரிவு பெண்களுக்கு அடர்ந்த காட்டுப்பகுதியில் போர் பயிற்சி கொடுக்கும் தருவாயில் வெள்ளையர்கள் தடுக்கும் முயற்சியில் முயன்றனர். வெள்ளையர்களை எதிர்த்து துப்பாக்கி சண்டை நடைபெற்ற வேளையில் அவரது வலது பக்க தொடையில் ஒரு பக்கம் குண்டு பாய்ந்து மறுபக்கம் வெளியே வந்த நிலையில் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அதன் தழும்பு அவர் இறக்கும் வரையில் அப்படியே இருந்தது. நேதாஜி படை தோல்வி அடைந்தவுடன் ஐஎன்ஏ வீரர்கள் இந்தியாவிற்கு இரண்டு கப்பல்களில் தாமதமாக திரும்பினர். அது சமயம் அவர் இறந்து விட்டதாக தந்தி செய்தி வர அவருக்கு ஈமச் சடங்குகளை செய்து கொண்டிருந்தனர். அப்போது ஒருவர் இராணுவ உடையோடு மீசை தாடியுடன் அடையாளம் காண நிலையில் வந்து என்ன நடக்கிறது என்று கேட்டார். இவருடைய மகன் இராணுவத்தில் இறந்து விட்டார், அதனால் அவருக்கு இந்த ஈமகாரியம் செய்யப்படுகிறது என்றனர். நான் உயிருடன் உள்ளபோது ஈமகாரியம் செய்கிறீர்களா என கேட்டார். குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒம்போதில் வெள்ளையனே வெளியேறு நிகழ்ச்சியில் குடியரசு மாளிகைக்கு நேரில் வரவழைத்து கௌரவப்படுத்தினார். சுதந்திரம் பெற வேண்டி சுமார் எட்டு ஆண்டுகள் குடும்பத்தினரை பிரிந்திருந்த ஜெயராமன் முதலியார் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் இவ்வுலக வாழ்வை நீத்தார். நன்றி, வணக்கம்.